சினிமாவை பொறுத்த வரையிலுமே ஒவ்வொரு நடிகை நடிகையருக்குமே ஒரு தொடக்கம் இருக்கும். ஆனால் அந்த பயணத்தில் கடைசியில் வர இறுதி படம் தான் ரசிகர்கள் மனசில் நிலச்சி நிற்கும். அப்படியான தமிழ் சினிமாவில் சில லெஜெண்டரி நடிகர்களோட கடைசி படங்களையும் அதுக்கு பின்னால் இருக்கிற எமோஷ்னல் ஸ்டோரிஸையும் பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தான். இவரோட நடிப்பை பற்றி எல்லாருக்குமே தெரியும். இவரோட நடிப்புக்கு ஈடு இணையே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு லெஜெண்டரி ஆக்டரோட கடைசி படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பூப்பறிக்க வருகிறோம். ரிலீஸ் ஆனது வந்து 1999. ஆனால் பார்த்தீங்கன்னா இவரோட ஃபைனல் ஒர்க்கு படையப்பால தான் இருந்திருக்கு. அதுவும் 1999 ரிலீஸ் தான். படையப்பா படத்தில் ரஜினி அவர்களோட அப்பாவாக நடிச்சிருப்பாங்க. ஒரு காலத்தில் ராஜாதி ராஜாவாக நடித்தவர் கடைசியில் தந்தை வேடத்தில் நடித்து ரசிகர்களோட மனசில் நீங்காத இடத்த பிடிச்சிட்டு போயிட்டாருன்னே சொல்லலாம். அடுத்த ஆக்டர் பார்த்தீங்கன்னா எம்.ஜி.ஆர் அவர்கள். எம்.ஜி.ஆர் அவர்களோட கடைசி படம் வந்துட்டு மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் 1978 ரிலீஸு. அந்த படம் வந்த பின்னாடி எம்.ஜி.ஆர் வந்து முழுக்கவே அரசியலுக்கு மாறிட்டு மீண்டும் திரைக்கு வரவே இல்லையாம். அதுதான் அந்த பெரும் புரட்சியாளரோட சினிமா நிறைவு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஜெமினி கணேசன் அவர்கள் தான். இவரை வந்துட்டு காதல் மன்னன் அப்படின்னே சொல்லுவாங்க. இவரோட கடைசி படம் வந்துட்டு நாம் இருவர் நமக்கு இருவர் 1998 ரிலீஸு. காதல் மன்னன்னு பட்டம் பெற்றவரோட கடைசி படம் கூட காதல் கதையாக தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா 2004லையும் 2002லையும் ஜெமினி அண்டு அடிதடி படங்களில் கெஸ்ட் அப்பியரன்ஸாக இருந்திருக்காரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் ஜெயலலிதா அவர்கள். இவங்களுமே வந்துட்டு தமிழ் சினிமாவில் நீங்காத இடத்த பிடிச்சிருக்காங்க. நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. இவங்களோட கடைசி படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நதியை தேடி வந்த கடல் 1980 ரிலீஸு. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அரசியலுக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறமாவும் 1992 வந்த படமான நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்ற படத்தில் ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்த ஆக்டர் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். இவங்களோட கடைசி படம் விருதகிரி 2010 ரிலீஸ் ஆச்சு. இதில் தான் வந்துட்டு கடைசி அவங்க ஹீரோவாக நடித்தது. இந்த படம் வந்துட்டு அவரே டைரக்ட் பண்ணி அவரேவும் நடிச்சிருக்காரு. ஆனால் அவரோட ஃபைனல் ஸ்க்ரீன் அப்பியரன்ஸ் பார்த்தீங்கன்னா சகாப்தம் 2015 ரிலீஸ் ஆனது. இதில் வந்துட்டு ஒரு கெஸ்ட் ரோல் தான் பண்ணியிருப்பார். சகாப்தம்ன்ற படம் வந்து விஜயகாந்த் அவர்களோட பையன் சண்முக பாண்டியனோட படம்ன்றது குறிப்பிடத்தக்கது. அடுத்த ஆக்ட்ரஸ் பார்த்தீங்கன்னா மனோரமா ஆச்சி. இவங்க வந்துட்டு 2015 வரையுமே நடிச்சிருக்காங்க. 1500க்கும் மேற்பட்ட படங்கள் நடிச்சிருக்காங்க. சினிமாவோடைய பிறந்து சினிமாவோடைய மூச்சை நிறுத்தியவங்க அப்படின்றவங்க இவங்கள தான் சொல்ல முடியும். தமிழ் சினிமாவோட தாயினே சொல்லலாம். இவங்க கடைசியாக நடித்த படம் வந்துட்டு சிங்கம் 2. அடுத்த ஆக்டர் வந்துட்டு ரகுவரன். கடைசி படம் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா யாரடி நீ மோகினி 2008 ரிலீஸ் ஆனது. சில நடிகர்களோட குரல் கூட பார்த்தீங்கன்னா உயிர் போல் இருக்கும். இந்த ரகுவரன் அவர்களோட சத்தம் கடைசியாக ஒழிச்ச படம் தான் யாரடி நீ மோகினி. அடுத்த ஆக்டர் பார்த்தீங்கன்னா விவேக் அவர்கள் தான். சிரிப்பு மூலயமா நல்ல செய்திகளை மக்களுக்கு கொண்டு சென்றவர்.
அவருடைய கடைசி படம் வந்துட்டு இந்தியன் 2. அடுத்த ஆக்டர் பார்த்தீங்கன்னா நாகேஷ் அவர்கள். காமெடி நடிகர்களோட முன்னோடியாக இருந்தவரே நாகேஷ் அவர்கள் தான். இவர் வந்து நிறையா பேரை சிரிக்க வச்சுருக்காரு. அவரோட கடைசி படம் பார்த்தீங்கன்னா தசாவதாரம். அடுத்த ஆக்ட்ரஸ் பார்த்தீங்கன்னா ஸ்ரீதேவி அவர்கள். ரஜினி, கமல் அவங்களோட பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் டாப் மோஸ்ட் ஹீரோயினாக பேர் பண்ணவங்க இவங்க தான். இவங்க பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமா மட்டும் இல்லாமல் ஹிந்திலையுமே போய் கலக்கியிருக்காங்க. இவங்களோட கடைசி படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மம்முன்ற படம் தான். 2017 ஹிந்தியில் ரிலீஸ் ஆனது. தமிழில் இவங்க நடித்த கடைசி படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா புலி, 2015 ரிலீஸு. அதுக்கப்புறமா வந்துட்டு 2018 ஜீரோன்ற படத்தில் வந்துட்டு கெஸ்ட் ரோல் பண்ணியிருப்பாங்க. தன்னோட அழகாலையும் நடிப்பாலையும் தமிழ் சினிமாவையே ஆட்டி வச்ச நடிகை கடைசியாக நடித்தது தளபதி விஜயோட. அடுத்த ஆக்டர் பார்த்தீங்கன்னா மணிவண்ணன். இவர் பார்த்தீங்கன்னா ஒரு வெர்சடைல் ஆக்டர். நிறையா கேரக்டரில் வந்து கரெக்டாக நடிச்சிருப்பார். இவரோட கடைசி படம் நாகராஜ சோழன் MA MLA 2013 release. சமூகத்தோட பேசுகிற கதைகளில் நடிக்கிறதுல இவர் வல்லவர். அவரோட கடைசி படம் வந்துட்டு அரசியல் நிறைஞ்ச கதையாக தான் இருந்திருக்கு. நடிகர் நடிகையர் வர்றாங்க, ரசிகர்களை மகிழ்விக்கிறாங்க, பிறகு போயிடுறாங்க. ஆனால் அவங்க விட்டு சென்ற நினைவுகள் மட்டும் நமக்கு எப்பயுமே ஞாபகம் இருந்துகிட்டே இருக்கும். இப்படி ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச ஹீரோ ஹீரோயின்ஸோட எமோஷ்னல் ஸ்டோரிஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள்.